எண் கணிதம் என்பது ஒரு பழங்கால நம்பிக்கையாகும். இது அவர்களின் பிறந்த தேதியின் அடிப்படையில் அவர்களின் குணாதிசயங்களையும் போக்குகளையும் கணிக்குமாம். ஒவ்வொருவர் பிறந்த தினத்தின் கூட்டுத்தொகையைக் கொண்டு அதற்கான எண்கள் கண்டறியப்படுகிறது. உதாரணமாக, ஒருவரின் பிறந்த நாள் இருபத்தைந்து என்று வைத்துக்கொள்வோம். அவரின் பிறந்த நாளின் கூட்டுத்தொகை ஏழு ஆகும். அப்படி குறிப்பிட்ட தேதிகளில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் சிலர் மற்றவர்களிடம் எதையும் பகிர்ந்து கொள்ளாமல் மிகவும் ரகசியமாகவே வாழ்வார்கள். அது என்னென்ன தேதிகள் என்று பார்க்கலாம். எண் கணிதத்தின்படி எந்த மாதத்திலும் நான்கு, பதிமூன்று, இருபத்திரண்டு அல்லது முப்பத்தொன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் மிகவும் ரகசியமாகவும் ஒதுக்கப்பட்டவர்களாகவும் இருப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை பாதை எண் நான்கு என்பதால் இவர்கள் எப்போதும் தங்களது தனிப்பட்ட விஷயங்களை மறைத்து வைக்க வேண்டும் என்றே விரும்புவார்கள். தனியுரிமை என்பது அவர்களின் இயல்பான குணமாகும். இவர்களிடம் வெளிப்படைத்தன்மை என்பதே குறைவாக உள்ளது. அவர்கள் தங்கள் உணர்வுகளையும் எண்ணங்களையும் பகிர்ந்து கொள்வதை கடினமாக நினைக்கிறார்கள். இவர்கள் எளிதில் யாரையும் நம்ப மாட்டார்கள். எவ்வளவு பேச வேண்டும் என்பதை முன்கூட்டியே முடிவு செய்து விடுவார்கள். ஒருவருடன் நல்லுறவு மேம்படுத்திய பிறகு அது அவசியம் என்று உணர்ந்த பிறகே தங்களது தனிப்பட்ட விஷயங்களை பற்றி கூறுவார்கள். தங்கள் பிரச்சனைகளை, சிரமங்களை மற்றவர்களுடன் கூறுவதால் அதுவே பலவீனமாக மாறும் என்று இவர்கள் பயப்படுவார்களாம். பெரும்பாலும் இந்த தேதியில் பிறந்தவர்கள் தங்கள் ரகசியங்களை துணையிடம் மட்டுமே பகிர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருப்பார்கள். இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் எப்போதும் சுதந்திரமானவர்களாக திகழ்வார்கள். அவர்கள் தங்கள் சொந்த முடிவுகளை மதிக்கிறார்கள் என்பதால் மற்றவர்களுடன் சூழ்நிலையை பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் விஷயங்களை உணரும் திறன் அதிகமாக கொண்டிருப்பார்கள். அவர்கள் மிகவும் பகுத்தாய்வுடையவர்கள். பேசுவதற்கு முன் அல்லது எந்த முடிவையும் அல்லது செயலையும் எடுப்பதற்கு முன் நன்கு யோசிப்பார்கள். பொறுப்பு துறப்பு. மேலே கொடுக்கப்பட்டுள்ள தகவல்கள் இணையத்தில் வெளியான நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டுமே எழுதப்பட்டவையாகும். நியூஸ் பதினெட்டு தமிழ்நாடு அதை உறுதிப்படுத்தவில்லை.